இந்த வார்த்தையை சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்று. ஒரு விசை கூட சொல்லுங்க, எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்று. சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் நமக்கு தெளிவாய் காண்பிக்கிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும். சில காரியங்களை நாம ஆண்டவர்கிட்ட, ஏன் இது எனக்கு சம்பவித்தது, இது ஏன் இப்படி சம்பவித்தது? ஆமென். பவுல் இந்த வார்த்தையை எழுதும் போது எங்கிருந்து எழுதுகிறார் தெரியுமா? ஜெயிலிருந்து எழுதுகிறார். கட்டுண்டவனா எழுதுகிறார். ஆனால் அவருக்கு நல்ல ஒரு தெளிவு இருக்கிறது, தெளிவு இருக்கிறது. இந்த நாளிலே ஆமென், வாக்குத்தத்தமான வார்த்தைகள் பல இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை தான் எடுத்து தந்தார். இந்த வார்த்தையை படிக்கும் போதே இருதயத்திலே ஆவியானவர் பேச ஆரம்பித்துக் கொண்டே இருந்தார். தேவ பிள்ளைகளே, தேவனால் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, உங்க மேல தேவன் வைத்திருக்கிற அன்பை நீங்க நம்பணும். கர்த்தர் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். எனவே நம்முடைய வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற ஒவ்வொன்று பின்னாக தேவனுடைய பெரிய திட்டம் இருக்கிறது, தேவனுடைய பெரிய நோக்கம் இருக்கிறது. சத்தமா ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.